எப்படி கரெக்டா பஞ்சபரம் தானே?
லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் கரெக்ட் டைமுக்கு வந்திருக்க.
ம்.
பா, எவ்வளவு நாளைக்கு நீ இப்படியே பண்றேன்னு.
ஏய், போகும்போதே வாயில காட்டாத.
இனிய தமிழ் அமுது நேயர்களே, அனைவருக்கும் இனிய மதிய வணக்கங்கள்.
வண்டி கேடு. போலாமா?
கன்னியா பெண்கள் எல்லாரும் காத்தியாயனி பூஜையை செய்துவிட்டு அது முதல் தினமும் அதிகாலையில் எழுந்து அவரவர் பெயர்களை சொல்லி கூப்பிட்டு கொண்டு ஒருவருக்கு ஒரு கைகோர்த்து கொண்டு போய் யமுனையில் நீராடுவார்கள். ஒரு நாள் எப்போதும் போல நதிக்கரையில் ஆடைகளை வைத்துவிட்டு நீரில் இறங்கி கிருஷ்ணரை குறித்து பாடிபடியே சந்தோஷமாக நீராடினார்கள்.
மாதிரி ஏதாவது சொல்றதை மீன் பண்ணலாம் போல.
அத்தருணம் கிருஷ்ணர்
என்னாச்சு? அது
அவர்களுக்கு அருளை நீரார் நண்பர்களோடு அவ்விடம் சென்றார். கரையில் வைக்கப்பட்டிருந்த ஆடைகளை எடுத்துக்கொண்டு அருகிலிருந்த கடம்ப மரக்கிளையில் ஏறி அமர்ந்து கொண்டார்.
சொல்லுங்க சார். ஆ,
உடனிருந்த சிறுவர்கள் திகைத்தார்கள், சிரித்தார்கள்.
ஸ்வேதாவை தியேட்டர்ல தான் சார் இருக்கேன். இங்க நிறைய பேர் இருக்காங்க சார்.
ஆடைகள் வேண்டுமானால் இங்கே வந்து பெற்றுக்கொள்ளுங்கள் என்றார் பெண்களிடம். நாணத்தால் அப்பெண்கள் தண்ணீரை விட்டு வெளிவரவில்லை.
இல்ல சார், நான் தனியா தான் சார் வந்திருக்கேன்.
கழுத்தளவு குளிர்ந்த நீரில் அமர்ந்திருந்தார்கள்.
ஐயா, ஐயோ சார், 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 இங்க வைரல் ஃபீவர் ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு சார்.
கிருஷ்ணர், இப்படியெல்லாம் அநியாயம் பண்ணாதே, நீ யோகியன் என்று போற்றப்பட்டவன், நாங்களோ குளிரால் நடுங்கிக் கொண்டிருக்கிறோம்.
நானே நீ கொஞ்ச நேரத்துல ஸ்வேதா மேம் பார்த்துட்டு அப்படியே கிளம்பிடுவேன் சார். நீங்க எதுக்கு சார் ஃபீல் சார்?
எங்கள் ஆடைகளை தந்துவிடு, நாங்களாம் உன்னுடைய வேலைக்காரிகள் தானே. நீ என்ன சொல்கிறாயோ அந்த வேலைகளை எல்லாம் செவ்வனே செய்வோம். நீ தர்மங்கள் எல்லாம் தெரிந்தனவா, எங்கள் ஆடைகளை கொடுத்துவிட்டு பலவாறு கிருஷ்ணரை வேண்டி கெஞ்சினார்கள்.
உள்ள பணம் இருக்கா? நான் தான் சார் சின்ன போய் சொல்லிட்டு தான் இருக்கேன். ஆனா இப்ப மாட்டிக்க போறேன்னு நினைக்கிறேன். இங்க பாரு, ஒரு 10 நிமிஷம், 10 10 நிமிஷம் ஸ்வேதாவை பார்த்துட்டு உடனே போயிடலாமா?
கிருஷ்ணர், உண்மையில் நீங்கள் அடிமைகளாக இருந்தால், நான் சொல்லும் வண்ணம் செய்பவர்களாக இருந்தால்
ப்ளீஸ்.
என்னமோ பண்ணு, திடீர்னு மறுபடியும் கேன்சல் பண்ணா அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
இங்கே வந்து ஆடைகளை வாங்கிக் கொள்ளுங்கள். வேறு வழியின்றி குளிரால் நடுங்கிக் கொண்டிருந்த அவர்கள் தங்கள் இரு கரங்களால் உடலை மறைத்து கொண்டு நதியிலிருந்து வெளியே கரையேறி கிருஷ்ணரிடம் வந்தார்கள்.
சீக்கிரம் போலாமா? ஆ, போ, போ.
இப்படி கேட்கறது வீட்டுல அக்கறை வச்சிருந்த பெரிய
அவருடைய பரிசுத்தமான மனோபாவத்தை சந்தோஷப்பட்ட கிருஷ்ணர் அவர்களை பார்த்து சிரித்தபடியே, நோன்பின் ஏற்ற நீங்கள் ஆடை இல்லாமல் தண்ணீரில் இறங்கியதே தேவதைகளை அவமதித்ததாகும்.
ராஜா சார் வந்தாருன்னா ஒரு 10 நிமிஷம் அவர்கிட்ட பேசி சமாச்சாரம் வாங்கிட்டு அப்படியே ஓடி போயிடலாம்.
அந்த பாவத்தை போக்கிக் கொள்வதற்காக இந்த இரு கரங்களையும் தலைமையில் கூப்பி தொழுது தரையில் விழுந்து எழுந்து ஆடைகளை பெற்றுக் கொள்ளுகின்றார்.
நீ அது வரைக்கும் இந்த ஹாஸ்பிட்டல் எங்கேயாச்சும் பண்றியா?
நான் ஹாஸ்பிட்டல் கிளம்பிடுறேன்.
இதை கேட்ட கோபிகள் தங்கள் ஆடையின்றி நீராடியதால் விரத பலன்களை இழந்து விடுவோம் என்று அஞ்சி கிருஷ்ணர் சொன்ன வண்ணம்
ஆ, அங்க பாரு, என் மாதிரி கார்டு இருக்கே, அங்க போய் ஒரு 2000 எடுத்துக்கிட்டியா?
என்னடா சொல்ற?
வணங்கினார்கள். கிருஷ்ணரும் அவர்களுக்கு ஆடைகளை திருப்பி கொடுத்தார்.
நான் பயத்துல உளறிட்டு இருப்பேன். இங்க பாரு, விஷயம் ஒண்ணுதான்.
எல்லோரும் ஆடைகளை அணிந்து கொண்டார். ஆனால் அவ்விடத்தை விட்டு நகரவில்லை.
அந்த மனுஷன் கண்ணுல நீ பட்ட நான் சாமி கிட்ட போயிருவேன்.
கிருஷ்ணரிடம் சங்கமிக்க வேண்டும் என்ற தங்கள் விருப்பம் மீது அசையாமல் நின்றார். அவருடைய கருத்தை அறிந்தவரான கிருஷ்ணர், உத்தம பெண்களை, நீங்கள் நோன்பு நோட்டு எதற்காக என்பதை நான் அறிவேன். உங்கள் விருப்பம் நிறைவேறும். என்னிடம் மனம் வைத்துவிட காமமானது மீண்டும் விஷய சுகத்தை அனுபவிக்க காரணமாகாது. வறுத்த விதைகளும் வெந்த விதைகளும் மீண்டும் முளைப்பதில்லை அல்லவா? இனி வரும் இரவுகளில் என்னிடம் கிரீடம் செய்வீர்கள் என்றார். இதை கேட்ட பிறகு தங்கள் எண்ணம் ஈடேறியது என்று எண்ணி கிருஷ்ணனுடைய பாதங்களை மனதில் தியானித்தபடி மிக்க வருத்தத்தோடு அவர் இல்லங்களுக்கு போனார்கள். நன்றி, வணக்கம். நாளைக்கு ரிஷி பத்திரிகைகள் என்ற தலைப்பிலே கதைகளை பார்க்கலாம்.